ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சேரன் பாண்டியன். நான் ஆயிரத்தி முந்நூற்றி பத்து திருக்குறளை ஓவிய வடிவிலும் கவிதை நடையிலும் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பால் இருவேறு வாழ்க்கை அப்படின்ற தலைப்பின் வாயிலாக திருக்குறளை மறைஞ்சிருக்கக்கூடிய ஆழமான விஷயங்களை ஓவிய வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்களும் தமிழை நேசிக்கிறவங்களும் திருக்குறளை வாசிக்கிறவங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த உலகமானது இருவேறு உலக வாழ்வை கொண்டு அதில் உன்னையும் என்னையும் சுற்றி சுழற்றி வருகின்றது என்று சொன்னால் அதை உங்களால் நம்ப முடியுமா? அல்லது அதை இல்லை என்று சொல்லி யாராவது மறுக்க முடியுமா சொல்லுங்கள். இந்த உலகத்தில் நாம் எல்லோரும் கண்களை மூடுவதும் திறப்பதுமாக நொடிக்கு நொடி இமைத்து கொண்டேதான் இருக்கின்றோம். அதில் அறியாமை என்ற இருளை கண்களை மூடி அடைகின்றோம். அறிவு என்ற ஒளியை கண்களை திறந்து அனுபவிக்கின்றோம். அதுபோல இரவிலே கண்களை மூடி உறக்கம் என்ற அறியாமை நிலைக்குள்ளே கனவுலக வாழ்வையும், பகலிலே கண்களை திறந்து விழிப்பு என்ற அறிவு நிலைக்குள்ளே நனவுலக வாழ்வையும் அடைகின்றோம். இவ்வாறு இரவு பகலையும் அதில் அறிவு அறியாமையும் மாறி மாறி உறங்குவதும் விழிப்பதுமாக அனுபவிக்கின்றோம். அதே போன்றுதான் பிறப்பு என்ற விழிப்பு நிலையில் ஒளி உலக வாழ்வையும் இறப்பு என்ற உறக்க நிலையில் இருள் உலக வாழ்வையும் கொண்டு நாம் அனைவரும் கனவு நனவு என்று உறங்கி விழிப்பதாக விழித்து உறங்குவதுமாக இருவேறு உலகத்து வாழ்வை அனுபவிக்கின்றோம் என்று சொன்னால் அதை உங்களால் ஏற்க முடியுமா? ஆனால் அதுதான் உண்மை. அதாவது இருளென்ற அறியாமையில் உறங்கி கிடப்பவருக்கு அந்த இருளில் மறைந்திருக்கும் பொருளை அறிவதற்கு ஒளி என்ற அறிவு தேவைப்படுகின்றது. அப்போது மரணம் என்று உறங்கியவன் பிறப்பு என்ற விழிப்பை அடைகின்றான். அதுபோல ஒளி என்ற அறிவை கொண்டு விழித்து கிடப்பவருக்கு அந்த ஒளியில் தெரியும் பொருளை அடைவதற்கு இருளென்ற அறியாமையும் தேவையானதாக இருக்கின்றது. அப்போது பிறப்பு என்று விழித்திருப்பவன் இறப்பு என்ற உறக்க நிலையை பெறுகின்றான். உதாரணமாக இதை இன்னும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், ஒளி என்ற சுகத்தை தேடுபவருக்கு முதலில் இருள் என்ற வழி என்னவென்று தெரிந்திருக்க வேண்டும். அந்த இருள் என்ற வழி என்னவென்று உணர்ந்தவருக்குத்தான் ஒளி என்ற சுகத்தின் சிறப்பு என்னவென்று புரியும். அப்போதுதான் அந்த ஒளி என்ற சுகத்தின் தன்மையை காட்டிய இந்த இருள் என்ற வழியின் மகிமையும் புரியும். இவ்வாறு இருளுக்குள் ஒளியும் ஒளிக்குள் இருளும் அறிவும் அறியாமையுமாக நமது இரு கண்களைப் போன்று இமைகளை மூடி திறப்பதாக உள்ளது. அது உறங்குவதும் விழிப்பதுமாக இரவு பகலை கொண்டு பிறப்பதும் இறப்பதுமாக பல பிறவி எடுக்க நினைக்கின்றது. அதைத்தான் திருவள்ளுவர் நிலையாமை என்ற அதிகாரத்தில் உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு என்று சொல்லுகின்றார். அதாவது இருளென்ற அறியாமையில் மரணம் கொண்டு உறங்கியவன் ஒளி என்ற அறிவிலே பிறப்பு கொண்டு விழிக்கின்றான். அப்படி ஒளி பொருந்திய பகலிலே பிறப்பு கொண்டு விழித்தவன் இருள் சூழ்ந்த இரவிலே மரணம் கொண்டு உறங்குகின்றான். அதனால் ஒருபுறம் உறக்கம் என்று இறப்பவர்களை பார்த்து அழும் மனிதர்கள், மறுபுறம் விழிப்பு என்று பிறப்பவர்களை பார்த்து மகிழ்கின்றார்கள். இவ்வாறு பிறப்பதும் இறப்பதும் இரவு பகலாக கண்களை மூடி திறப்பதும் உறங்கி விழிப்பதை போன்றும் விழித்து உறங்குவதை போன்றும் இந்த உலகமானது சுற்றி சுழன்று வருகின்றது.
ஆனால் உண்மையில் நாம் பிறப்பதும் இல்லை, இறப்பதும் இல்லை என்று அந்த வானத்து சூரியனும் சந்திரனும் நமக்கு உணர்த்துகின்றது. அதாவது சூரியன் உதிப்பதும் மறைவதுமாக தெரிவது ஒரு மாயை. அதில் நாம் பிறப்பதும் இறப்பதுமாக உறங்கி விழிப்பதும் ஒரு மாயைதான். அதுபோல சந்திரன் வளர்வதும் தேய்வதுமாக தெரிவதும் ஒரு மாயை. அதில் நாம் இளமை முதுமை கொண்டு வளர்வதும் களைவதுமாக இருப்பதும் ஒரு மாயைதான். எனவே உலகத்தில் இருந்து நாம் பார்க்கும் பார்வைக்கும் உலகத்தை கடந்து பார்க்கும் பார்வைக்கும் மிகப்பெரிய வித்தியாசமானது இருக்கின்றது. அதை உணர்ந்து கொண்டாலே பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பால் என்ன இருக்கின்றது என்பது தெரிய வரும். அதில் உறங்கியவன் விழிப்பதும் விழிப்பவன் உறங்குவதும் ஏன் என்பதும் புரிந்துவிடும். எனவே ஏதுமில்லாத இருள் நிலையில் இருந்து வளர்பிறையாக வளர்ந்து முழு நிலவாக ஒளிநிலையை அடைந்து தேய்பிறையாக முதுமை கொண்டு தேய்ந்து மீண்டும் ஏதுமில்லாத இருள்நிலைக்குச் சென்று வளர்வதும் தேய்வதுமாக இளமை முதுமையை கொண்டு பிறப்பதும் இறப்பதுமாக உறங்கி விழிப்பதுமாக இரவு பகலை கண்டு வாழ்வதுதான் இந்த வாழ்க்கை என்றார். இருளென்ற அறியாமையிலே மனிதன் உறக்கம் கொண்டு இறப்பில் கனவுலக வாழ்வை அனுபவிக்கின்றான் என்பதையும், ஒளி என்ற அறிவிலே விழிப்பை கொண்டு பிறப்பில் நனவுலக வாழ்வை அனுபவிக்கின்றான் என்பதையும் ஏற்கத்தான் வேண்டும். இவ்வாறு கனவுலக வாழ்வை உறங்கி அனுபவிப்பவன் நனவுலக வாழ்வை அடைவதற்கு உறக்கம் விழிக்கின்றான். அதுபோல் நனவுலக வாழ்வை விழிப்பை கொண்டு அனுபவிப்பவன் கனவுலக வாழ்வை அடைவதற்கு விழிப்பை இழந்து உறக்க நிலைக்கு செல்கின்றான். இதுவே உடல் கொண்ட ஒவ்வொரு உயிர்களும் பிறப்புக்கும் இறப்புக்கும் அப்பால் அடைகின்ற இருவேறு வாழ்க்கையாகும். இந்த இருவேறு வாழ்க்கையில் இறப்புக்கு பின்னால் அடையும் இருளுலக வாழ்க்கை என்பது முற்றிலும் அறியாமை என்ற காரிருள் கொண்டு சூழ்ந்தது. அதற்காகத்தான் திருவள்ளுவர் அருள் சேர்ந்த நெஞ்சினார்க்கு இல்லை இருள் சேர்ந்த இன்னா உலகம் புகழ் என்று சொல்லுகின்றார். மேலும் இதை குறித்த விரிவான விளக்கத்தை அடுத்த பகுதியில் பார்ப்போம்.